நாம வாழ்கிற இந்த உலகத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தோட அழகு தான். ஸோ இந்த உலகத்திலே ரொம்ப அழகு அப்படின்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா இயற்கை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இயற்கைனாலே மரம், செடி, கொடி, ஆறுகள் இது மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். ஸோ நம்ம பதிவில் பார்த்தீங்கன்னா ஆறுகளே இல்லாத நாடுகளை பற்றி பார்த்துருப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு மரம் கூட இல்லாத இரண்டு நாடுகள் இருக்கு இந்த உலகத்துல. அந்த நாடுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. மரமே இல்லாத இரண்டு நாடுகள் எந்த நாடுகள்? வாங்க போய் இப்போ நாம அந்த ரெண்டு நாட்டையும் பார்த்துருவோம். மரமே இல்லாத இரண்டு நாடுகள் இருக்கு. இதை அந்த ஆப்டிக்கல்ல படிக்கும் போது பார்த்தீங்கன்னா சரி, அதுக்கப்புறம் நான் போயிட்டு நிறைய விஷயங்களை தேடி பார்க்குறேன். கண்டிப்பாக அங்கே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மரமே இல்லை. ஸோ ஒரு ஃபோட்டோவில் கூட மரம் இருக்கிற மாதிரி கூட ஒரு ஃபோட்டோ கூட இல்லை. சரி, எங்கே இருக்கு அப்படி அப்படி விசாரிச்சு நம்ம பார்த்தோம்னா அந்த நாட்டோட பேரை கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. அந்த நாட்டோட பேரு அது மாதிரி இருக்கு, ஆனா அங்க ஒரு மரம் கூட இல்லை. அந்த நாடு தான் கிரீன்லாந்து. கிரீன்லேண்டுன்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டிலேயே பேர்லயே கிரீன் இருக்கு. கிரீன் பார்த்தீங்கன்னா பசுமையை குறிக்கும். பசுமை வந்து மரத்தை தான் மெயினாக குறிக்கும். ஆனா அந்த நாட்டுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மரம் கூட இல்லையாங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கத்தார் நம்ம பக்கத்துல தான் இருக்கு. ஸோ இந்த கத்தார்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் கூட இல்லை. அங்க உயரமான பில்டிங் எக்கச்சக்கமா நம்ம பார்க்க முடியும். ஆனா அந்த பில்டிங்கை சுத்திலும் பார்த்தீங்கன்னா பாலைவனமான மணல் திட்டுகளை தான் பார்க்க முடியுமே தவிர அங்கேயும் ஒரு மரம் கூட இல்லையா. ஸோ அந்த நாட்டு மக்களும் சரி, அந்த நாட்டு அரசாங்கமும் சரி, மரத்தை வச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்றாங்களாம். ஒரு மரமாச்சும் ம மரங்களை வளர்க்கணும் அப்படின்ற மரங்களை வளர்க்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஒரு குழந்தை சேர்த்து விடுற மாதிரி அவங்க இப்பதான் வளர்க்கணும்னு வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு நாடுகளும் இந்த உலகத்துல ஒரு மரம் கூட இல்லாத நாடுகள் இடத்துல இருக்கு. அதுல கிரீன்லாந்துல பாத்தீங்கன்னா அங்க வந்து ரொம்ப பனி அதிகம், அளவுக்கு அதிகமான பனிகள். இதனால வந்து அங்க வந்து பனி முகடுகள், பனி மலைகள் தான் இருக்குமே தவிர ஒரு மரம் கூட அங்க வராது, வர வாய்ப்பும் இல்லை. ஸோ சின்ன சின்ன புல்வெளிகள், பூக்கள் இது மாதிரி விஷயங்கள் தான் இருக்கே தவிர அங்க வந்து பாத்தீங்கன்னா வசந்த காலத்துல கூட இந்த பூக்கள் செடி, புல் செடி இது மாதிரி விஷயம் தான் இருக்குமே தவிர மரங்களே இல்லை. ஸோ மரங்களே இல்லைன்னா மரத்துல இருந்து நிறைய பழ வகைகள் நமக்கு கிடைக்குது. இது மாதிரி விஷயங்கள் வந்து இந்த ரெண்டு நாட்டிலையுமே கிடைக்காது. இது எல்லாத்தையுமே ஸோ மரத்தால நிறைய விஷயம் இருக்கு. மரம் வந்து நம்ம கூட நிறைய டிராவல் பண்ணி நம்ம வீடியோல சொல்லியிருப்போம். ஸோ ஆனால் அந்த மரத்தை டோட்டலாக தான் அந்த இரண்டு நாடுகளும் வேறு நாட்டுல இருந்து தான் அவங்க பயன்பாட்டுக்கும் வாங்கணும், அவங்க எதனா பழங்கள் சாப்பிடணும்னாலும் வாங்கணும், எல்லா விஷயத்துக்குமே அவங்க வெளிநாட்டை சார்ந்தா இருக்காங்க. இந்த இரண்டு நாடுகளும் ஒரே ஒரு மரம் கூட இல்லை. ரெண்டு நாடுமே மரமே இல்லாத நாடு. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க இந்த உலகத்துல மரமே இல்லாத நாடு இருக்கா அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றீங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அரிய தகவல் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.